தெருக்கூத்து, கம்பம் ஆடுறது, அதுதான் எங்களுக்கு வந்துட்டு தொழிலா இருந்துச்சு. அந்த தொழில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த படிப்பு சம்பந்தப்பட்டதுல வந்துட்டு சேர்ந்து ஹையர் செகண்டரி, ஹை ஸ்கூல் முடிச்சு, காலேஜ் பிகாம் டிகிரி படிச்சு முடிச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியாம நின்றுட்டு இருந்த எனக்கு உதயநிதி அண்ணா அவர்கள் என்ஐஎஸ் டிப்ளமோ கொல்கட்டால படிக்கிறதுக்கு எனக்கு உதவி செஞ்சிருக்காங்க. மாநில அளவில் முதலமைச்சர் கோப்பையில நான் முதலிடம் பெற்று 1 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு பெற்றேன். அந்த 1 லட்சம் ரூபாயில 5 ஜீரோ இருக்குன்னு கூட தெரியாது யாருக்குமே. எங்க ஊருக்கு யாருமே படிச்சது கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்ட் படிச்சு இது வரைக்கும் வந்திருக்கேன்.
மிஷன் எலைட் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு. மிஷன் ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா இயர்லி 12 லேக்ஸ். நான் 12 லேக்ஸ் வரைக்கும் என்ன செலவு பண்ணாலுமே கவர்மெண்ட் எனக்காக கொடுத்துட்றாங்க. இது வரைக்கும் ஐகேஷ் இன்சென்டிவா 10 லேக்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அதர் ஸ்டேட் பீப்புள்ஸ் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் பண்ணால் மட்டும் போதும்.
விளையாட்டுத் துறையில இன்னைக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக, நம்பர் 1 மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியை விளையாட்டுத்துறையினுடைய பொற்காலம்னு நாம மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் புகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த வெற்றி பயணம் தொடரணும்.
இது ஒரு 30 வகையான ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்குறாங்க.
ஒரு ஸ்போர்ட்ஸ் கிட் வாங்குறேன்னா கிரிக்கெட்டுக்கு மட்டும் தனியாக ஒரு 4000 5000 செலவாகுது.
இன்னுமே எங்கள் ஏரியாவில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் விளையாடுற வந்துட்டு நிறையா பேர் முடியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த கிட்ஸ் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சிவகிரி பேரூராட்சியை சேர்ந்தவர்கள் வருகை தருகின்றனர். கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சி, பெருந்துறை பவானி நகராட்சியினரை அன்புடன் அழைக்கிறோம்.
அமைச்சர் கொஞ்சம் மறைக்காம, அமைச்சர் அமைச்சர் கலெக்டர் கலெக்டர் அமைச்சர் கலெக்டர்.
நகராட்சி, பெருந்துறை பவானி நகராட்சியினர், அவர்களைத் தொடர்ந்து ஈரோடு மாநகராட்சி பெரிய சேவூர் மண்டலம் 2.
பஸ் உள்ள விடாதீங்க. கொஞ்சம் வைடு வச்சு.